அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 2025 ஜூன் மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி என்று வருகின்றது. நாம் மிளகு தீபம் இந்த மாதம் எப்படி ஏற்ற வேண்டும், என்ன மலர்களை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும், பைரவர் ஆலயத்திற்கு என்ன எடுத்துட்டு போகணும், இது போன்ற ஆன்மீக வழிகாட்டுதல் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தரப்பட்டுள்ளது. ஒரு அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி இந்த மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை அன்னை வராகி தேவியின் அருளை பெற இந்த 9 நாட்களும் ஒரு விளக்கு வைத்து மிக எளிமையாக ஆஷாட நவராத்திரி பூஜையை எப்படி செய்யணும், பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செஞ்சால் அன்னை வராகி தேவியின் அருள் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆஷாட நவராத்திரி தினத்தில் வரக்கூடிய பஞ்சமி அற்புதமான ஒரு நாள், தவற விட்டுறக்கூடாது. இந்த அத்துணை வழிகாட்டுதலும் உங்களுக்கு தருவதற்காக ஆஷாட நவராத்திரி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழுவின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, கட்டண விவரம் தருகின்றேன். ஜூன் மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி என்று வருகின்றது. 18/6/2025 காலை 10:59க்கு தேய்பிறை அஷ்டமி தொடங்கி 19/6/2025 காலை 8:58 வரை தேய்பிறை அஷ்டமி தினமாக இருக்கின்றது. நான் சொல்லும் இந்த வழிபாட்டை, நான் சொல்லும் ஆலய தரிசனத்தை எப்ப செய்யணும் அப்படின்னா 18/6/2025 காலை 11 மணிக்கு மேல 19ஆம் தேதி காலை 9 மணிக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். ராகு காலம், யமகண்டம் நேரம் தவிர எந்த நேரத்தில் செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்ன செய்யணும்? உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை பைரவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும். பைரவர் படம் வேணுமா, பைரவர் சிலை வேணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இருந்தால் சந்தோஷம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நெய்வேத்தியமாக வைத்து பைரவருக்கு மிளகு தீபம் ஒன்று ஏற்றுங்கள். வடக்கு திசை நோக்கி 54 மிளகுகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, அல்லது நமது ஆனந்தொலி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு 54 மிளகுகளை போட்டு தீபம் ஏற்றி செவ்வரளி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஓம் கால பைரவாய நமோ நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. பைரவரின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இது வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு. பைரவர் ஆலயத்துக்கு நீங்க போறதா இருந்தா எந்த நேரம் வேணா போங்க. அப்படி போகும்போது 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் மூணையுமே பைரவர் பாதத்தில் வைத்து நன்றாக வணங்கிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலே விட்டுட்டு 2 எலுமிச்சம்பழத்தை கேட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த 2ல் ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு பூஜையில் வச்சிருங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா எதிரி தொல்லை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. தேய்பிறை அஷ்டமி தினத்தில் அன்னதானம் செய்தால் எதிரி பயம் நீங்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அன்னதானம் செய்யுங்கள். அல்லது எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம், முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். 24/7/2025 ஆடி அமாவாசை ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. பிண்ட பித்ரு தர்ப்பண ஹோமமும் ஆத்மசாந்தி பூஜையும் அதர்வண வேத முறைப்படி நடைபெற உள்ளது. பதிவுகள் தொடங்கிவிட்டது. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.